தையிட்டி விகாரை தொடர்பாக அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கனித்தும சுனில் செனவி தெரிவிச்சிருக்கின்றார். கஜேந்திரகுமார் பொன்னம்ப பொன்னம்பலம் அவர்கள் கூறுகின்ற பொழுது அவர்கள் அப்படியொன்றும் மாற்று காணிகள் கேட்கவில்லை என்கின்ற பொருள்பட அவர் கதைச்சிருந்தார். வீடுகளின் அதாவது அந்த உறுப்பினர்களுடைய வீடுகளுக்கு சேர்ந்து அவர்களுடைய சொத்து குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்குது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பேர் பெரிதாக அடிபட்டது. அவர் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் இவ்வளவு பேருக்கும் இந்த நஷ்ட ஈடுகளை வழங்கி இருக்கின்றார். இந்த அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை துணி வாயிலாகவும் சில விடயங்களை சொல்லியிருக்கார். மாவை சேனாதிராஜா அவர்கள் இறப்பதற்கு முன்னைய நாள் சி வி கே சிவஞானம், சத்தியலிங்கம் வாக்குவாதப்பட்டதாகவும் கட்சியை விட்டு நீக்குவேன் என்கின்ற பொருளில் பேசினதாகவும் பல விமர்சனங்கள் வந்த வண்ணமே இருந்தன. அவர்கள் ஒழுங்கான முறையில் தான் உபசரிப்பார்கள். ஆகவே எனக்கு எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில முரண்பாடு நிகழ்ந்தது என்பது.
அவருடைய சுயநம் சம்பந்தமாக சுமூகமாக பேசி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் நாங்கள் இருந்திருப்போம்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக பல விடயங்கள் ஊடகங்கள் வாயிலாகவும் அரசியல் கட்சிகள் ரீதியாகவும் தெரிவித்த வண்ணமே இருந்தார்கள். அந்த வகையில் தையிட்டி விகாரை தொடர்பாக அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. அந்த வகையில் தையிட்டில் அமைஞ்சிருக்கிற விகாரையை அந்த இடத்திலிருந்து அகற்றவே முடியாதென்றும் அந்த விகாரை எந்த காணியில் அமைக்கப்பட்டிருக்கோ அந்த காணி உரிமையாளர்களுக்கு மாற்று காணி வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கனித்தும சுனில் செனவி தெரிவிச்சிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறிக்க என்னென்ன விஷயங்களை தெரிவிச்சிருக்காருன்னா, நாட்டில் அமைஞ்சிருக்கிற எந்த ஒரு மதத்தலங்களையும் அகற்ற முடியாது. அது மத ரீதியான இது இன ரீதியான வன்முறைகளுக்கே வழிவகுக்கும். மதத்தலங்களை வச்சுக்கொண்டு அரசியல் கட்சிகள் அரசியல் செய்வதை உடனடியாக நிறுத்தணும். தையிட்டி விகார அமைஞ்சிருக்கிற காணி உரிமையாளர்களுடன் வடக்கு மாகாண ஆளுநர் ஏற்கனவே நேரில் பேச்சு நடத்தியிருக்கின்றார். அவர்கள் இணக்கமான தீர்வுக்கு வர சம்மதம் தெரிவிச்சிருக்கின்றார்கள். பலர் மாற்று காணிக்கும் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இந்த நிலையில காணி உரிமையாளர்கள் திசை திருப்பி அவர்களை தங்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு பயன்படுத்த சிலர் முற்படுகின்றார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏற்கனவே ஆளுநரும் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது தையிட்டில் இருக்கிற மக்கள் மாற்று காணிகள் கேட்டார்கள் என்பது தொடர்பாக பேசியிருந்தார். அது மட்டுமில்லாமல் அதற்கு அவர்கள் இணக்கம் தெரிவித்தார்கள் என்று தெரிவித்த பிறகு கஜேந்திரகுமார் பொன்னம்ப பொன்னம்பலம் அவர்கள் கூறுகின்ற பொழுது அவர்கள் அப்படியொன்றும் மாற்று காணிகள் கேட்கவில்லை என்கின்ற பொருள்பட அவர் கதைச்சிருந்தார். அவர்களுக்கு அந்த காணிகள் தான் தேவை, அந்த அவர்களுக்கு அந்த தையிட்டிலே எந்தெந்த காணிகள் அவர்கள்ட்ட இருந்தோ அந்தந்த காணிகளை தான் அவர்கள் கேட்கின்றார்கள் என்ற பொருள்பட கஜேந்திரகுமார் பொன்னம்ப பொன்னம்பலம் அவர்கள் தெரிவிச்சிருந்தார். ஆகவே இப்படியாக இருவேறுபட்ட நிலைப்பாடுகளில் இப்போ இருக்கணும். இப்போ மக்களுக்கு அந்த குறிப்பிட்ட மக்கள் வந்து பேசுகின்ற பொழுதும் இந்த காணி உரிமையாளர்கள் சார்பாக பேசுகின்ற பொழுதும் தங்கள் குறிப்பிட்ட அந்த நிலங்கள் வேணும் என்பது தொடர்பாகத்தான் பேசியிருக்கின்றார்கள். ஆகவே பலதரப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் இருக்குது. அந்த வகையில் அரசு இப்போ இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றது. நாளை மறுதினம் இந்த தையிட்டி விகாரையை அகற்ற கோரி ஒரு மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த போராட்டத்துக்கு பிறகான காலப்பகுதியில் அரசு எந்த நிலைப்பாட்டை எடுக்குது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆகவே இந்த தையிட்டி விகாரையை அகற்றுகின்ற பொழுது தென்னிலங்கை தரப்பிலிருந்து பலத்த எதிர்ப்புகள் கிளம்பும் என்றும் உதய கம்மன்பில அவர்கள் கூறியிருந்தார். அந்த வகையில் தையிட்டி விகாரை அகற்றாட்டிக்கு இங்கே போராட்ட வடிவம் ஒன்று தோற்றம் பெற இருக்கின்றது. ஆகவே இதற்கு அனுரகுமார அரசநாயக்க அரசாங்கம் எந்த வகையில் இந்த விடயத்தை கையாளப் போகுது என்ற விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்று பார்த்தீங்கன்னா, அண்மையில் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இந்த அரகலய போராட்டத்தின் போது இழப்பீடு பெற்றவர்கள் தொடர்பான விடயங்களை வெளிப்படுத்தி இருப்பார். அதாவது வந்து இந்த அரகலய போராட்டத்தில் ஏற்பட்ட சேதம் காரணமாக தங்களுக்கு நஷ்ட ஈடு வேணும் என்று அந்த நஷ்ட ஈட்டை கோரியவர்களின் பெயர்களையும் அவர்கள் எத்த எவ்வளவு தொகை நஷ்ட ஈட்டை கோரினார்கள் என்பதையும் ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருப்பார். அந்த வகையில் அந்த அறிக்கைகள் பெற்றுக்கொண்ட பின்னர் அந்த அறிக்கையில் இருக்கிறவர்கள வீடுகள, அதாவது அந்த அந்த உறுப்பினர்களுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களுடைய சொத்து குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இதில் யாற்ற பேர் அடிபட்டதென்றா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பேர் பெரிதாக அடிபட்டது. அவர் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் இவ்வளவு பேருக்கும் இந்த நஷ்ட ஈடுகளை வழங்கியிருக்கின்றார். கிட்டத்தட்ட அவர் மிக பாரிய அளவிலான நஷ்ட ஈடுகளை வழங்கியிருக்கின்றார். ஒரு இயற்கை அனர்த்தம் அல்லது பேரிடர் வருகின்ற பொழுது ஒரு நபருக்கு அதிகபட்சமாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயே வழங்க முடியும். ஆனால் இதற்கு அதிகமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. வேண்டும். அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய வீடுகளுக்கு வீடுகளுள் சென்று இது தொடர்பாக விசாரணை ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய அறிக்கைகளின்படி கணக்கில் இருக்கிற சொத்து எவ்வளவு, கணக்கில் இல்லாத சொத்து எவ்வளவு என்கின்ற விடயம் தெரிய வரும். இதில் குறிப்பாக நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அஞ்சு லட்சம் முதல் தொள்ளாயிரத்தி எண்பது இலட்சம் வரை நஷ்ட ஈடு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நஷ்ட ஈட்டை மாத்திரம் பெற்றுக்கொள்ளாது சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காப்புறுதி நிறுவனங்களிடமிருந்து காப்புறுதியையும் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த காப்புறுதி பெற்ற தொடர்பான பட்டியலை தான் வெளியிடணும் என்று காப்புறுதி நிறுவனங்களுக்கு ஒரு விடயமும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது மட்டுமில்லாமல் அந்த அவர்களுடைய அசையும் அசையா சொத்துக்கள் எவ்வளவு என்று ஒரு அறிக்கை எடுத்து அதன் பின்னர் அதில் சட்டத்துக்கு விரோதமாக எவ்வளவு சேர்க்கப்பட்டிருக்கின்றது என்ப செய்தியும் வெளியிடப்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இப்போ இவ்வளவு நஷ்ட ஈட்டையும் இவர் திரைசேரியிலிருந்து தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பெற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே தன்னுடைய பதவியை தக்க வைப்பதற்காக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறணுன்றதுக்காண்டி இவ்வளவு விஷயங்களையும் செய்த இந்த விடயத்தை நாங்கள் நஷ்ட ஈடாக பார்க்க முடியாது, லஞ்சமாகத்தான் பார்க்க முடியும் என்று ஆளும் தரப்பு குற்றமும் சுமத்தி இருக்கின்றது.
அந்த வகையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் ஒரு முக்கியமான விடயங்கள் சிலவற்றை தெரிவிச்சிருக்கிறார். குறிப்பிட்ட முக்கியமான விஷயங்கள் சிலவற்றை தெரிவிச்சிருக்கிறார். அதில் வந்து அவர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிற அதே நேரத்தில் இந்த அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை துணி வாயிலாகவும் சில விடயங்களை சொல்லியிருக்கார் மறைமுகமாக. அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்றதுக்காக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தனக்கு சாதகமாக மாற்றி கொண்டு விட்டார் என்கின்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைச்சிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க பெற்றுத்தராத நீதியை எங்களுக்கு பெற்றுத்தரும்னு நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இந்த அரசாங்கமும் முன்னைய அரசாங்கங்கள் போல இந்த நீதி வழங்குகிற பொறுப்பை புறக்கணித்தால் அதற்கு எதிராகவும் தான் செயல்படுவேன் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். மறைக்கப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தொடர்பான விசாரணைகளை முறை முறையாக இந்த அரசாங்கம் முன்னெடுக்கணும். மேற்கூறிய குற்றங்களில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்புடைய நபர்கள் அனைவருக்கும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படணும். தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான பொறுப்பான நபர்கள் பேராயர் என்ற இல்லத்துக்கு வந்து புதிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கடந்த தேர்தல் காலத்தில் அறிவிச்சிருந்தவர். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற புதிய அரசாங்கத்துக்கு போதுமான கால அவகாசத்தையும் நாங்கள் வழங்கணும். ஆரம்ப கட்டத்தில் விசாரணை நடத்திய குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணையை மீண்டும் தொடங்கியிருக்கணும். எனவே நீதி நிலைநாட்டப்படும் என்ற நம்பிக்கை ஒன்று இருக்கு. குண்டு வெடிப்புகள் சக்ரான் காசிம் உட்பட ஒரு சிலர் என்ற உத்தரவுன்ற பேரில் மட்டுமே நடத்தப்படவில்லை. இதனால் இதற்கு பின்னால் பெரிய வலுவான கரங்கள் இருக்கின்றது என்று நாங்கள் நம்புகிறோம். வழக்கை விசாரித்த குற்றப்புலனாய்வுத்துறையில் இருபத்தோரு அதிகாரிகள் விசாரணையிலிருந்து நீக்கப்பட்டு ஆதாரங்களும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விசாரணைகளின் முக்கிய சாட்சியான அசாத் மௌலானா மூலமாக குண்டுவெடிப்பாளர்களுக்கு குண்டுகளை தயாரிப்பதற்கு தேவையான பயிற்சி வழங்கப்பட்டது மட்டுமல்லாமல் அந்த தாக்குதல்கள் நடத்துவதற்கு பாதுகாப்பு, பணம் மற்றும் பிற வசதிகளையும் வழங்கியதாக முழு உலகிற்கும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்கின்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டவர்களோட குடும்ப உறுப்பினர்கள் உட்பட மக்களுடைய நம்பிக்கை இது, இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்றது மக்களுடைய நம்பிக்கை. தாக்குதல் தொடர்பில் விசாரித்த அதிகாரிகள் தற்போது குற்றப்புலனாய்வுத்துறையில் மீண்டும் இணைக்கப்பட்டு சரியான வழிகாட்டுதல் என்ற கீழில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் உண்மையிலேயே ஒவ்வொரு அரசாங்கங்கள் வரும் பொழுதும் அது தொடர்பான விசாரணை உடனடியாக நடத்தப்படும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் விசாரணை அறிக்கையிலேயே குழப்பங்கள் இருக்கு என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் ஒவ்வொரு அரசாங்கங்கள் மேலேயும் முன்வைக்கப்பட்டது. இந்த அரசாங்கம் இது தொடர்பான நடவடிக்கைகளை நாங்கள் முன்வைப்போம் என்று கூறினாலும் கூட, ஆனால் உடனடியாக இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க முடியாது என்கிற விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த வகை பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் கூறுகின்ற பொழுதும் இவர்களுக்கு ஒரு கால அவகாசம் கொடுக்கணும் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே தொடர்ந்து நாங்கள் பார்க்கணும் இது தொடர்பான என்ன விடயங்கள் வெளிவரும் என்றதையும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பிரித்தானியாவின் இராணுவ ஆய்வாளர் கலாநிதி ஆருஸ் அவர்கள் ஒரு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கின ஒரு நிகழ்ச்சியில் கருத்து தெரிவிக்க அசாத் மௌலானா சுவிட்சர்லாந்திலிருந்து தலைமறைவாகியுள்ளார் என்கின்ற ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்கின்றார். ஆகவே இப்படியான விடயங்களை வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்போ இந்த வழக்குகள் விசாரணைகள் தூசு தட்டப்பட்டிருக்கு. ஆக இந்த அரசாங்கம் ஒரு நிலையான மற்றும் நீடித்த ஒரு நீதியை பெற்றுத்தருமா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆகவே இவர்கள் இந்த அரசாங்கம் கூறுகின்ற பொழுது கூட நாங்கள் இது தொடர்பான காலவாசங்களுக்கு கிடைக்கப்பெறும் இடத்துல உடனடியாக இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுப்போம் தான் சொல்லியிருந்தார்கள். ஆகவே இப்போ மீண்டும் இந்த விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த விசாரணையிலிருந்து நீக்கப்பட்ட அதிகாரிகளும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த அளவில் இந்த இவர்களுடைய இந்த மாற்றம் என்கின்ற பொருள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான நீதியை பெற்றுத் தருகின்ற மாற்றமாக அமைகின்றதா என்பதை. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான தகவல் என்ன நாங்கள் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, மாவை சேனாதிராஜாவினுடைய இறப்பு தொடர்பானது. மாவை சேனாதிராஜா அவர்கள் இறப்பதற்கு முன்னைய நாள் C V K Sivagnanam, Sathiyalingam, அது மட்டுமில்லாமல் சுமந்திரன் அவர்கள் சென்று மாவை சேனாதிராஜா அவர்களோடு வாக்குவாதப்பட்டதாகவும் கட்சியை விட்டு நீக்குவேன் என்கின்ற பொருளில் பேசினதாகவும் பல விமர்சனங்கள் வந்த வண்ணமே இருந்தன. அந்த வகையில் இது தொடர்பாக சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு ஊடக சந்தி போன்ற வைத்து இது தொடர்பான தங்கள் தரப்பு நியாயப்பாடுகளையும் தெளிவுபடுத்தல்களையும் வழங்கியிருக்கின்றார். அந்த வகையில் நாங்கள் முன்னே நாள் செல்லவில்லை, அதற்கு முன்னே நாள் தான் சென்றோம். அதாவது வந்து இருபத்தி எட்டாம் தேதி இறப்பு சம்பவம் நிகழ்ந்தது. அதற்கு முதல் நாளுக்கு முதல் நாள் இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் சென்றிருந்தோம். அந்த வகையில் அவரோடு நாங்கள் முரண்படவில்லை. அது மட்டுமல்லாமல் மாவை சேனாதிராஜா அவர்கள் எங்களை ஒழுங்கான முறையில் தான் உபசரித்தார். நாங்கள் அங்கே போயிருக்கின்ற பொழுது அவருக்கு முழங்கால் பிரச்சனை இருந்ததா வந்து அன்றும் கூட தான் குளியலறையில் விழுந்த தொடர்பான பல சவால்களையும் சொல்லியிருந்தார். அப்போ அதுலேயும் அவர்களுக்கு அவருக்கு அந்த கால் வேதனை இருந்தபடியாக அவரை எழும்ப வேண்டாம் என்று சொன்னியும் இருந்தாலும் அவர் எங்களை ஒழுங்காக தான் உபசரிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவியார் திருமதி மாவை சேனாதிராஜா அவர்களும் எங்களுக்கு தேநீர் தந்து உபசரித்தார். எப்போ போனாலும் அவர்கள் ஒழுங்கான முறையில் தான் உபசரிப்பார்கள். ஆகவே எனக்கு எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில முரண்பாடு நிகழ்ந்தது என்பது என்று சொல்வது உண்மையிலேயே பொய்யான விடயம் என்கின்ற தங்கள் தங்களுடைய தரப்பு தெளிவுபடுத்தல்களை அவர் வழங்கி வழங்கியிருக்கின்றார். அந்த அவர் வழங்கிய அந்த ஊடக சந்திப்பை நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
மாவை சேனாதிராசா அவர்களை முதலிலே நாங்கள் இங்கே இரு ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. திரு சு சிவமோகன் அவர்கள், டாக்டர் சிவமோகன் அவர்கள் எங்கள் உறுப்பினர், அவர் ஒரு பேட்டி ரெண்டாம் தேதி வெளிவந்த ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார், நாங்கள் மாவை சேனாதிராசா அவர்களை வைத்தியசாலைக்கு, அதாவது அவர் இருபத்தெட்டாம் தேதி அதிகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட முன்பு நானும் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்களும் சந்தித்ததாகவும் அதன் அந்த அதனுடைய தாக்கம் அவரை பாதித்ததாகவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் உண்மையில் நாங்கள் நானும் சத்தியலிங்கம் அவர்களும் மாவை சேனாதிராசா அவர்களை அவர்களுடைய சுகீனம் காரணமாக பார்ப்பதற்கு இருபத்தாறாம் தேதி அன்றைய தினம் இந்திய இந்திய நாட்டினுடைய ரிப்பப்ளிக்கன் டே என்று சொல்லக்கூடிய குடிசரத்து குடியரசு தினம், அந்த நிகழ்வுக்கு நாங்கள் இரண்டு பேரும் ஆறு மணிக்கு செல்ல வேண்டியிருந்ததால் கிட்டத்தட்ட நாலரை மணி அளவில் நாங்கள் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தோம். அதாவது சுகீனம் தொடர்பாக அதில் நாங்கள் அரசியல் விடயம் எதுவுமே பேசவில்லை. அவருடைய சுகீனம் சம்பந்தமாக சுமூகமாக பேசி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு நாற்பது நிமிஷம் நாங்கள் இருந்திருப்போம். சுமூகமாக எந்தவித வாதாட்டம் இல்லாமல் எந்த விடயம் இல்லாமல் அவர் மிக அந்யோன்யமாக எங்களோடு கதைத்து அவருடைய வருத்தம் சம்பந்தமாக சத்தியலிங்கம் அவர்கள் ஒரு வைத்தியர் என்ற முறையிலே சில கருத்துக்களை அவருக்கு ஆலோசனையை சொன்னாரே தவிர எந்தவித இதுவும் நாங்கள் செய்யவில்லை. அதுவும் அந்த முடிந்த பிறகு நாங்கள் வருகிற பொழுது கூட அவர் அவர் காலில் முழங்காலில் பிரச்சனை இருந்ததாலே எழும்ப நாங்கள் சொன்னாங்கள். அவர் ஏற்கனவே தான் முதல் நாள் இரண்டு தரம் பாத்ரூமிலே தவறி விழுந்து விட்டதாகவும் சொன்னவர். அதனால் நாங்கள் எழும்ப வேண்டாம் கூட சொல்லக்கூட இல்லை, இங்கே போட்டு வாருங்கள் என்று சொல்லி அன்போடு அனுப்பி வைத்த ஒரு மனிதர். அப்போ அவரோடு நாங்கள் எந்த வாதிட்டிருப்போம் என்று சொல்லி அபத்தமானது. அது மட்டுமல்ல, அதில் அங்கே இவர் எழுதுகிறார், அங்கே ஒரு தரம் இல்லை என்று. ஆனால் உண்மையிலே திருமதி சேனாதிராசா அவர்கள் அங்கே கூடவே இருந்தார்கள். அது மட்டும், அதுக்கு மேலாக வழமை போல அவர்கள் நாங்கள் போனால், என்னை பொறுத்தவரையில் போனால் அது இப்போ ஹாரிஸ் போனாலும் அவர்கள் உபசரிக்கிற ஒரு வழக்கம் திருமதி சேனாதிராசாவுக்கு உண்டு. அன்று கூட அவர்கள் எங்கள் இருவருக்கும் தேநீர் வழங்கி நாங்கள் குடித்து விட்டு தான் வந்தோம். எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ இதை இந்த நாங்கள் வாதாட்ட அந்த நிகழ்விலே இந்த நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனோம் என்றதுக்கு ஆதாரமாக சசிகலா ரவிராஜனுடைய ஒரு பேட்டி இருக்கிறது. அதாவது அவர் எழுதியிருக்கிறார், நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாவை சேனாதிராஜ வீட்டுக்கு சென்றிருந்த தமிழரசு கட்சியின் தற்போதைய பதித்தலைவர் சி வி கே சிவஞானமும் பதில் செயல சத் சத்தியலிங்கமும் மாவையுடன் கடுந்தொனியில் பேசியிருந்தார்கள். நாங்கள் போனது உண்மையாக அதை ஒத்துக்கொண்டு, ஆனால் கடுந்தொனியில் பேசியிருந்தாலும் சுமந்திரன் உங்களை கட்சி நீ இதெல்லாமே கற்பனாவாதங்கள். இது வேணுமென்று பூத்தப்பட்டது. முதல்ல நாங்கள் போனதை ஒத்துக்கொள்கிறோம், நாங்கள் போனது பேசுகிறோம். அப்போ இது வந்து விஷம பிரச்சாரம். இவரும் சொல்கிறார் ஒருத்தரும் இல்லாத நேரம் போடுண்டு, மற்றது இது அவர் சொல்கிறார் முதல் நாள் போனாண்டு, அதாவது அவர் இறந்ததுக்கு முதல் நாள், நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இது இங்கே இப்போ ஒரு விஷம பிரச்சாரத்தை அதில் போடுற பொழுது, ஆனால் டாக்டர் சிவமோகன் நாங்கள் தள்ளிவிட்டோம் அப்படி என்று அவர் சொல்லலை, பேட்டியில் சொல்லலை. ஆனால் அதை வெளியிட்ட ஊடகங்கள், ஒரு குறிப்பிட்ட ஊடகம் அவரை மாவையை தள்ளிவிட்டது சிவஞானமா சத்தியலிங்கமா என்று கேட்கிற பொழுது, ஏதோ நாங்கள் போய் தள்ளி விழுத்தித்தான் அவருக்கு வருத்தம் வந்த காயம் வந்த என்ற மாதிரியான ஒரு விஷம பிரச்சாரம் திட்டமிட்டு பரப்பப்பட்டிருக்கிறது. இதை மக்கள் தெரிந்து கொள்ள வேணும். அப்படியான எந்த நிகழ்வும் நிகழ் நிகழவே இல்லை. அப்போ பொய் பிரச்சாரம் உண்டு. ரெண்டாவது, அந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது நாங்கள் நானும் குலநாயகம் அவர்களும் பார்க்க சென்றிருந்தோம். காலையில் மத்தியானம் நினைக்கிறேன். அங்கே போய் பார்த்து விட்டு வெளியில் வர்ற பொழுது மாவேசனார் ஒரு சகோதரி, நான் கொஞ்சம் சற்று முன் வந்து விட்டேன், நான் குலநாயகம் எனக்கு பின்னால் வருது, அவரை அவமதிக்கிற வகையில் நீங்கள் சுயநலவாதிகள் பதவி அந்த மாதிரியான கருத்து சொல்லப்பட்டது. அந்த காரணத்தாலே, மனம் வந்த காரணத்தினாலே திரு குலநாயகம் அவர்களை பொறுத்தவரையில், அவர் குடும்பத்தை பொறுத்தவரையில் மாவை சேனாதிராஜா குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக, அதிலும் அவருடைய வளவிலேயே இன்னொரு வீட்டிலே அவர்களுடைய குடும்பம் பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கு, அவர் இருந்திருக்கிறார். அதை விட ரெண்டாயிரத்தி ஒன்றிலே ப தீவகத்திலே தாக்கப்பட்டு காயப்பட்ட பொழுது மூன்று மாதத்துக்கு மேலாக குலநாயகம் வீட்டிலே அந்த குடும்பம் தான் அவரை பராமரிச்சிருக்கு. அப்படி ஒரு உரித்துள்ள குலநாயகம் பேசப்பட்ட காரணத்தினாலே அவர் இந்த அவருடைய மரணச் சடங்கிலே அஞ்சலி செய்ய போகவில்லை, மனம் வந்து போகவில்லை என்றது கவலைக்குரிய ஒரு விடயம். இதை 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 செய்தவர்கள் அது குலநாயகத்துக்கு இப்படி செய்தார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் குலநாயகத்துக்கும் மாவை சேனாதிராஜாவுக்கும் அவர் குடும்பத்துக்கு இருந்த உறவுக்கு பெரிய அநீதி செய்திருக்கிறார்கள் என்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கு பிறகு இந்த அது அதுக்கு பிறகு அன்று அவர் மரணமடைந்த பொழுது நான் தகவல் கிடைச்ச உடனே திரு ஸ்ரீதரன் அவர்களோட தொடர்பு கொண்டு ஏற்கனவே எங்களுக்கு பெரிய சங்கடம் ஏற்பட்டிருக்கிறது ஆனபடியால் இந்த அவருடைய பூத உடலை கட்சி தலைமையகத்துக்கு ஒரு முறை கொண்டு வந்து வைக்கிற கௌரவிக்க வேண்டிய தேவை பொறுப்பு இருக்கிறது. அதுபடியாக அந்த விடயத்தை நீங்கள் பொறுப்பெடுத்து அவர்களோடு பேசி ஒழுங்கு தரப்பில் நான் கேட்டிருந்தேன், இரவோ கேட்டிருந்தேன். அடுத்த நாள் காலையில் இல்லை நான் நினைக்கிறேன் பதினோரு மணி அளவில் ஸ்ரீதரனோடு போன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் கதைத்திருக்கிறேன். ஆனால் சில முன்னேற்றம் இருக்கிறது, நீங்கள் வந்தால் பேசலாம் என்று போட்டதன் மூலம் நான் தனியாகவே போயிருந்தேன். நான் அங்கே போன பொழுது என்னை ஒருவரும் ஏற்று வரவேற்கவில்லை. அது எனக்கு க கவலையும் இல்லை தான். ஆனால் அது ஸ்ரீதரன் என்னை அழைத்து சொன்ன பொழுது நான் அவர் மாவை அமுதனுக்கு அவருடைய மகன் அமுதனுடைய அறிமுகம் செய்த பொழுது நான் அவருக்கு நேரடியாக சொன்னேன். பன்னெண்டு வருஷம் அந்த இடத்துல இருந்தவர், கட்சி தலைவராக இருந்தவர், அவருடைய உடலத்தை உங்களுடைய கிரிகைகளை எல்லாம் முடித்து கொண்டு கட்சி தலைமையகத்துக்கு கொண்டு வரதான் அதுக்குத்தான் வந்தேன், நான் செய்கிறதா நல்லன்னு சொல்லிலாம் அவரிடம் பதில் சொல்லலை. ஆனால் அந்த விடயத்தில் நான் ஒன்று வெளிப்படையிலே சில பேர் கருத்து சொல்ல நான் உண்மையை சொல்லுவேன். அந்த விடயத்தில் ஸ்ரீதரன் என்னோடு ஒத்துழைக்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருந்தது. ஏனென்றால் அதை நான் சொல்லி போட்டு வெளியில் வந்த பொழுது அப்படி மார்ட்டின் ரோட்டில் அந்த பூத உடல் வைக்கிறது வேணும்னு சொன்ன பொழுது எனக்கு கொண்டு சொன்னார், அண்ணே தச்சலை கொண்டு போகிறதென்றால் நானும் சில மோட்டார் சைக்கிள்கள் ஒழுங்கு பண்ணுறேன், நீங்களும் ஒழுங்கு பண்ணி முன்னுக்கு கட்சி கொடியோடு போனால் நல்லதுன்று எனக்கு சொன்னவர். அது அப்போ அதில் கொஞ்சம் அவர் எனக்கு ஒத்துழைப்பான நிலைப்பாட்டில் இருந்தார்ன்றதை நான் மக்களுக்கு தெரியப்படுத்துவார். பின்னால் வந்து அதுகளுக்கு பின்ன முயற்சிக்கல. ஆனால் அந்த விடயத்தில் அவர் ஒத்துக்கொண்டவர். ஆனால் இப்போ எந்த அது அடுத்த நாள் முதலாம் தேதி இரண்டாம் தேதி மரண சடங்கு முதல் நாள் மாலையிலே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், அவர்கள் அங்கே மார்ட்டின் ரோடு கொண்டு வரதை விரும்பவில்லை, ஏனென்றால் நேரடியாக இங்கே போனால் இல்லாவிட்டால் மக்கள் குறைவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எனக்கு அதுவும் தெரியப்படுத்திட்டார். அது போ அப்போ அந்த விடயத்தில் நான் என்ன சொல்கிறேன் என்றால் ஒரு விஷம பிரச்சாரம் இங்கே நடந்திருக்கிறது. ரெண்டாவது, அங்கே அந்த மரண சடங்கு நடந்த இடத்துல முதல் நாளுக்கு முதல் நாளே ஒரு பதினெட்டு பேருடைய படங்களை போட்டு இவர்கள் தமிழரசு கட்சி துரோ மரணத்துக்கு காரணமான தமிழரசு கட்சி துரோகிகள் என்று எழுதி பேனர்கள் ஏழு எட்டு இடத்துல இந்த பேனர்கள் கட்டப்பட்டு இருந்தது. அது சில பேர் க கலட்டியும் இருக்கிறார்கள், சில பொருத்தியும் இருக்கிறார்கள், இப்படி நடந்திருக்கு. உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய அபாண்டமானது. என்னென்னா அந்த அந்த கையெழுத்து வச்சது கடிதத்தில் அது கூட டிசம்பர் மாதம் இருபத்தேழாம் தேதி ஒரு ஒரு கடிதம், ஒரு அது ஒரு கோரிக்கை, அதாவது அசௌகரியங்கள் இல்லாமல் முரண்பாடுகள் இல்லாமல் இந்த த தலைவர் இராஜினாமா விடயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இருபத்தெட்டாம் இருபத்தெட்டாம் தேதி கூட்டத்தில் என்ற கோரிக்கை தான் அது. அதில் இப்போ கையெழுத்து வச்சு அவருக்கு எந்த வித வற்புறுத்தலும் இல்லை. அதை கொண்டு போய் அவருடைய நேரே நேரடியாக கையளித்ததே சயந்தன் முதல் நாள் கொடுத்துட்டு தான் வந்தது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த மத்திய செயற்குழுவிலும் அந்த கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டது. அது இன்றைக்கும் வேறு ஒரு இடம் கையில் இல்லை. நான் நினைக்கிறேன் நிர்வாக செயலாளர் மட்டும்தான் இருக்குது, வேறு ஒரு இடம் போக இல்லை. ஆனால் அந்த கையெழுத்து வச்ச ஆட்கள் அத்தனை பேரையும் குறி வச்சு துரோகி பட்டம் கட்டி பேனர்களை போட்டு மத்திய செயற்குழுவை போலித்தனமானது என்று சொல்லி ஆனால் ஒரு துரோகிகள் எல்லாம் பட்டம் கட்ட அது வந்திருக்கு. அது மிக பாரதூரமான விஷயம். ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னே கையெழுத்து வச்சு சமர்ப்பித்த ஒரு ஆவணத்தை வச்சு நாங்கள்லாம் அவருடைய மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி அதுவும் ஒரு மிகப்பெரிய விஷம பிரச்சாரமாக நடைபெற்றிருக்கு. அப்போ எல்லாமே மாதக்கணக்கில் உள்ள விடயங்களை தொகுத்து திட்டமிட்டு இதில் தனியாக தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் தான் இருப்பார்கள் என்று நான் நினைக்கல. இந்த விடயங்களிலே இந்த தமிழரசு கட்சியை ஏற்கனவே ஓரங்கட்ட வேணும் அல்லது ஒழித்து கட்ட வேணும் என்று நினைக்கிற அரூபகரங்கள் இதில் கையால் இருக்கலாம், சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்றது ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. தனியாக தமிழரசு கட்சி சார்ந்தவர்களாக இருக்க முடியாது, இருக்கலாம், அவர்களும் இருக்கலாம். ஆனால் வேறு ஆட்களும் இதில் பங்கு பெற்று இந்த சந்தர்ப்பத்தை பிரயோகித்து தமிழரசு கட்சியை உடைத்து விடலாம் என்ற நோக்கத்தில் செயல்பட்டதாகவும் நான் கருதுகிறேன். ஆக அந்த காரணத்தினாலே அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இப்போ கே கே காங்கேசன்துறை போலீஸிலே நாங்கள் ஒரு முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறேன். என்றால் எல்லா உறுப்பினர்களும் மத்திய செயற்குழு உறுப்பினர்கள். இப்போ தலைவர் என்ற ரீதியிலே என் எனக்கு அது கோரிக்கை விடப்பட்டது. நீங்கள் முறைப்பாடு செய்ய வேண்டியது என்னுடைய கடமை, நான் முறைப்பாடு செய்திருக்கிறேன், அது விசாரிக்கப்படும். ஆனால் மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியது இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னம் அந்த ஆவணத்தை வச்சு அவருக்கு அவருடைய மரணத்துக்கு நாங்கள்லாம் காரணம் உண்டு. அவர்கள் ஏற்கனவே வருத்தங்கள் இருந்திருக்கிறது, அதெல்லாம் வேறு. ஆனால் நாங்கள்லாம் காரணம் அல்லது அவர் ஆடு பேசித்தான் அவருக்கு அச்சுறுத்தல் வந்தது என்று எல்லாமே ரெண்டுமே பிழை. அப்போ இது ஒரு விஷம பிரச்சாரம் எங்களுடைய கட்சிக்கு எதிராக முழு மத்திய செயற்குழுவினுடைய பெரும்பாலான உறுப்பினருக்கு எதிராக செய்து திட்டமிட்ட அபாண்டமான பிரச்சாரம். அது உண்மை அல்ல என்பதை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டிய கடப்பாடு இருக்கிறது.